மரியாதை கொடுக்க தயாராக இல்லை, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. வடசென்னையில் பல்வேறு பணிகளை நேரில் ஆய்வு செய்து புதிய திட்டங்களுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் பேசியதாவது: வடசென்னை பொறுத்தவரை வளர்ந்த சென்னையாக நிச்சயமாக ஓராண்டு காலத்திற்குள் உருவாகும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆளுநர் ஒன்று இரண்டு இல்லை, அனைத்து விஷயத்திலும் அரசியல்வாதியாக செயல்பட்டு வருகிறார். அது எங்களுக்கு நல்லதுதான். தொடர்ந்து அவர் செய்ய வேண்டும். அவர் செய்ய செய்யத்தான் எங்களுக்கு மட்டுமல்லாமல் மக்களுக்கும் வேகம் வருகிறது. அவருடைய போக்கு இந்த ஆட்சிக்கு சிறப்பை தான் சேர்க்கிறது. தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று ஆளுநரை கேட்டுக்கொள்கிறேன். பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பிரச்சனை நீதிமன்றத்தில் வருகிற 4ஆம் தேதி வழக்கு வர உள்ளது. தந்தை பெரியாரை மரியாதை குறைவாக பேசுபவர்களுக்கு மரியாதை கொடுக்க நான் தயாராக இல்லை. பெரியார் தான் எங்களுடைய தலைவர். பெரியாரை பற்றி பேசுபவர்களை பொருட்படுத்த தயாராக இல்லை. ஈரோடு இடைத்தேர்தல் 5ஆம் தேதி, 8ஆம் தேதி ரிசல்ட் அன்று தெரியும். மத்திய பட்ஜெட் குறித்து ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. தீர்மானம் போட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகளை எடுத்து சொல்ல உள்ளோம். நிதிநிலை அறிக்கை வந்தால்தான் தெரியும். சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்விக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு அங்கொன்று இங்கொன்றுமா சில தவறுகள் நடைபெறுவதை பெரிதாக்கி பூதாகரமாக்கி எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கிறார்கள். இதை பற்றி கவலைப்படவில்லை. சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சிறப்பாக இருக்கிறது. வெளிமாநிலங்களிலிருந்து தொழிற்சாலைகள் தொடர்ந்து தமிழகத்திற்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஸோ எல்லா விஷயங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா, அந்த பெரியாரை பற்றி பேசும்போதுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தந்தை பெரியாரை மரியாதை குறைவாக பேசுபவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது, மரியாதை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங் ஸ்பீச் இதை பற்றி பேசுகிறப்ப சீமான் அவர்கள் தான், அவர்கள் தான் அந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.